வணக்கம், ALP ஜோதிடர் நீரஜா ரத்தீஷ். இன்றைக்கி நம்ம கும்பகோணம் அருகில் உள்ள கோயில்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ரொம்பவே சிறப்பிப்பட்ட கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வர துர்க்கை. இந்த பட்டீஸ்வர துர்க்கையோட கோயிலோட அமைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு நாலு வாயில்கள் அப்படின்றது இந்த கோயிலில் இருக்கும். சோழர்கள் வணங்கியதாக நம்மளோட ஐதீகம் சொல்லிட்டு வருது. துர்க்கைனாலே நமக்கு தெரியும் யூஸ்வலாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்ல முடியாதவள் அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கொடுக்கக்கூடியவங்க துர்க்கை அம்மனை தான் இருக்காங்க. மகிஷாசுர வரதனை வந்து அழித்தவங்க அப்படின்றது நமக்கு தெரியும் துர்க்கை அம்மன் அப்படின்றது. இந்த துர்க்கையை நம்ம வழிபாடு பண்ணும்போது என்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய் ராகு தோஷத்திற்கு நிவர்த்தியாக இந்த கோயிலை வந்து சொல்கிறாங்க. ஒரு தனி ஸ்தலமாகவே வந்து துர்க்கை அம்மன் வந்து இருப்பாங்க. எட்டு கைகளோடையும் எருமை மாடு வந்து தலைமையில் வந்து கால் வச்சு இருப்பாங்க. இதில் சிறப்பான பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு கோயிலோட பரிகாரமாக நம்ம சொல்கிறோம். நெய் அல்லனா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செஞ்சு இந்த அம்மாவை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக திருமண தடை அப்படின்றது விலகும். இதே மாதிரி ராகு வந்து ஃபேவரபிள் பொசிஷனில் உங்களுக்கு ஜாதகத்தில் இல்லைனாலும், செவ்வாய் ஃபேவரபிள் பொசிஷனில் இல்லைனாலும் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தீவினைகள்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில் சண்டை சச்சரவுகள் எப்போதும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த குடும்ப ஒற்றுமை அப்படின்றதுக்கு நம்ம இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு எப்போதும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேண்டுதல் வைப்பாங்க பக்தர்கள். ஒரு எலுமிச்சை பழம் மாலை சாத்துறேன் நல்லா ஆயிடுச்சுன்னா அப்படின்னு, கண்டிப்பாக நல்லாவும் ஆகும். இவங்க நல்லா ஆன பிறகு அந்த பரிகாரத்தை போய் அந்த கோயிலில் செஞ்சுட்டு வருவாங்க. எலுமிச்சை பழம் மாலை அப்படின்றது ரொம்ப சிறப்பு. அந்த அம்பாளுக்கு அரளிப்பூ சாத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அந்த காமதேனு அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து பட்டின்னு இருந்தாங்க. அவங்க இந்த திருத்தலத்தில் இருக்கிற சிவபெருமானை வணங்குனனால்தான் பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊருக்கு பேர் வந்ததாகவும் ஐதீகம் சொல்கிறாங்க. ஸோ இந்த நியர்பையில் ஒரு தடவை நீங்கள் போகும்போது பட்டீஸ்வர துர்கையை பார்த்துட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் கால பைரவருமே அந்த கோயிலில் இருக்கார். ஸோ அஷ்டமி அன்னைக்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு நம்ம இந்த பைரவரை போய் வணங்கும் போது தீராத கடன் பிரச்சனைகள் தீர்றது அப்படின்றது ரொம்பவே உங்கள் கண் கூட உங்களுக்கு தெரிய வரும். திருச்சியில் இருக்க உறையூரில் வெக்காளி அம்மன் அப்படின்ற அம்மன் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்றது இன்னுமே டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. வெக்காளி அம்மன் பார்த்தீங்கன்னா சோழர்களின் குலதெய்வமாகவும் போர் கடவுளாகவும் இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் வெக்காளி அம்மனோட பேர் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்றவைன்னு இருக்கு. கொற்றவை அப்படின்ற அம்மன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரில் போகும்போது அந்த அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு தான் எல்லாருமே போர் புரிய அந்த காலத்தில் போயிருந்திருக்காங்க.
பாமர மக்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடியவங்க இந்த உறையூரில் இருக்கிற வெக்காளியம்மன். இந்த வெக்காளியம்மன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வேண்டுதல் கேட்டாலும் உங்கள் லைஃப்பில் இது வேணும் அது வேணும்னு நீங்கள் போய் எந்த தெய்வத்துக்கிட்டையும் போய் கேட்குறத விட இந்த அம்மா கிட்ட கேட்கும்போது உடனே நடக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற எல்லா வேண்டுதலுமே ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து அந்த அம்மாவோட பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சூலத்தில் போய் கட்டுறாங்க பக்தர்கள். கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை யாராக ஏமாத்துறாங்க, ஐ மீன் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ஒரு கோர்ட் கேஸ் ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க. ஏன்னா உறையூரில் இருக்கிற வெக்காளி அம்மன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருப்பாங்க, எந்த கூரையுமே அவங்களுக்கு மேலே இருக்காது. வெக்காளி அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும் அவங்கள்ட்ட, அந்த வெப்பம்ன்றது அவங்கக்கிட்ட ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உறையூரில் இருக்கிற வெக்காளி அம்மனை வந்து நீங்கள் எப்பெல்லாம் போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்றது எல்லாமே ரொம்ப சிறப்பான நாள் தான். அதுவும் இல்லாமல் சித்திரை திருவிழா அப்படின்றதுமே ரொம்ப விசேஷம். அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்லுமே சிறப்பு பூஜைகள் அப்படின்றது நடக்குது. ஸோ வெக்காளி அம்மன் கிட்ட நீங்கள் என்ன வரம் கேட்டு ஒரு பேப்பரில் எழுதி அவங்க பாதத்தில் வச்சுட்டு அந்த சூலத்தில் கட்டிட்டு வரும்போது கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஸோ திருச்சி பக்கம் போகிறவங்க எல்லாருமே ஒரு தடவை வந்து வெக்காளியம்மன் கோயிலில் போய் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.